இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெட்ரோல் டீசல் இலவசம் என்று திமுக சொன்னாலும் சொல்வார்கள். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. கோவை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்னர் முதல் முறையாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கோவைக்கு வருகை தந்தார். கோவை விமான நிலையத்தில் அவருக்கு பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, கோவை பாராளுமன்ற தொகுதியில் மூன்று வேட்பாளர்களுக்கு இடையே போட்டி கிடையாது. எழுபது ஆண்டு காலமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதர்மத்திற்கும் மறுபுறம் தர்மத்திற்குமான போட்டி. தமிழக முதல்வரே இங்கு வந்து தங்கி இருந்தாலும் பாஜக தான் வெற்றி பெறும். திமுகவின் எல்லா அமைச்சர்களும் வரட்டும், நாங்கள் தயார். தமிழகத்தில் அரசின் மாற்றம் கோவையில் இருந்து துவங்க வேண்டும். கோவையை இந்தியாவின் மேப்பில் அல்ல, இன்டர்நேஷனல் மேப்பில் பதிய வைக்கப் போகின்றோம். தமிழகத்தில் பாஜக சின்னத்தில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சி தலைவர்கள் அவர்களது வேட்பாளர்களை அறிவித்திருக்கின்றார்கள். இது சரித்திர தேர்தல். முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தமிழகத்தில் வென்று ஜூன் நான்காம் தேதி தமிழகத்தில் இருந்து சரித்திரம் ஆரம்பமாகும். டெல்லி அரசியலில் எனக்கு விருப்பமில்லை, தமிழக அரசியலில் தான் விருப்பம். மோடி அவர்கள் உத்தரவிட்டால் தேர்தலில் போட்டியிடுகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜக ஆட்சி அமைக்கும் பொழுது எங்களின் பாராளுமன்ற உறுப்பினர்களால் இரண்டு ஆண்டுகளில் என்ன மாற்றம் வந்திருக்கின்றது என்பதை காட்ட வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாஜக உறுப்பினர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். மோடியின் உத்தரவிற்கு நான் கட்டுப்பட்டவன். என்னுடைய அரசியல் தமிழகத்தில் இருக்க வேண்டும். மோடி தமிழகத்திற்கு அடிக்கடி வருவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருவதாகத்தான். கோவையை அடிப்படையிலிருந்து மாற்ற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தனியாக இருபத்தி மூன்று இடத்தில் போட்டியிட வேண்டும்? அந்த பகுதிகளை மாற்றி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். வளர்ச்சி என்றால் என்ன என்பதை மக்களுக்கு காட்டுவதற்காகவே போட்டியிடுகின்றோம். தமிழ்நாட்டு அரசியல் தான் இருப்பேன். டெல்லி அரசியல் எனக்கு பிடிக்காது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி வர வேண்டும் என்றால் அந்த இரண்டு ஆண்டுகளில் முழுவதுமாக தமிழக அரசியலை மாற்றுவது மட்டுமல்லாமல் நிஜ வளர்ச்சி என்ன என்பதை இந்த தேர்தலில் வெற்றி பெற்று காட்டப் போகின்றோம். தெளிவான பார்வையோடு இருக்கின்றோம். பிரதமருக்கு எண்பது சீட் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்றது. இன்னும் அவர் அந்த பக்கம் போகவில்லை. வட மாநிலங்கள் பக்கம் இன்னும் போகவில்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் ஏதாவது ஒரு தலைவர் வெளிநாட்டு பயணம் போய் இருப்பார்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிடைக்கும் எம்பி மூலம் எழுநூறு நாட்கள் களப்பணியாற்றுவோம். அதனைத் தொடர்ந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். திமுக தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் அதில் இருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும் வாடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெட்ரோல் டீசல் இலவசம் என்று சொன்னாலும் சொல்வார்கள். டாய்லெட் பேப்பர் இல்லை என்றால் திமுக தேர்தல் அறிக்கையை பயன்படுத்துங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுத்த இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு வந்திருக்கின்றோம். எனக்கு இங்கு போட்டியிடும் வேட்பாளர்களுடன் சண்டை கிடையாது. பிரச்சாரத்தின் பொழுது அவர்களது பெயர்களை கூட சொல்ல மாட்டேன். அறிவாலயத்தோடு கோபாலபுரத்தோடு தான் சண்டை, கீழே இருப்பவர்களுடன் கிடையாது. மற்ற வேட்பாளர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும். கோவைக்கு எல்லா அமைச்சர்களும் வருவார்கள். பணத்தை கொண்டு வந்து நூற்றுக்கணக்கான கோடி கொட்டுவார்கள். நாங்கள் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டோம். மாற்றத்தை நம்பி வந்திருக்கின்றோம். செலவு குறைந்த தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். அடுத்த நாற்பது நாட்கள் பூத கண்ணாடி போட்டு ஊடகங்கள் எங்களை பார்க்க வேண்டும். முப்பத்தி மூன்று மாதமாக சம்பாதித்த ஆயிரக்கணக்கான பணத்தை இங்கு வந்து திமுகவினர் செலவு செய்வார்கள். பாஜக ஒரு தேர்தல் விதிமீறலில் கூட ஈடுபடாது. தமிழக அரசியலில் மாற்றத்தை கோவை பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு வருவோம். எங்களது பத்தொன்பது வேட்பாளர்கள் பெயர்களை பாருங்கள், அவர்களது தகுதிகளை பாருங்கள், அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றதா என்பதை பார்க்கவும். பிற கட்சிகளில் வலைவீசி வேட்பாளர்களை தேடுகின்றனர், மாற்றுகின்றனர். இரண்டு கட்சிகளுக்கும் வேட்பாளர்களை மாற்றுவார்கள். தருமபுரி வேட்பாளராக சௌமியா அன்புமணி நியமிக்கப்பட்டதை வரவேற்கின்றேன். சுற்றுச்சூழல் நிறைய பணிகளை செய்திருக்கின்றார்கள். எல்லாருடைய அனுபவம் தமிழக அரசியலுக்கு வர வேண்டும். அதன் மூலம் தமிழகத்துக்கு வளர்ச்சி இருக்க வேண்டும். சௌமியா அன்புமணிக்கு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தமிழகம் முழுவதும் வளர்ச்சி பணியை கொண்டு வர வேண்டும். பாரத பிரதமரின் ரோடு ஷோவில் லட்சக்கணக்கானோர் பார்க்க வருகின்றனர். அந்த பகுதியில் விடுமுறை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த குழந்தைகள் விடுமுறை கொடுக்கப்பட்டதால் தங்களுடைய பிரதமரை பார்ப்பதற்கு வந்திருக்கின்றனர். பிரதமர் வரும் பாதையில் விடுமுறை அளித்த பிறகு மாணவ செல்வங்கள் பிரதமர் பார்ப்பதற்காகத்தான் வந்தார்கள். பாரத பிரதமரை பெட்டிக்கடை அரசியல்வாதி மாதிரி பார்க்காதீர்கள். அவர் விஸ்வகுரு. பள்ளி குழந்தையை நாங்கள் போய் அழைத்து வரவில்லை என தெரிவித்தார்.
அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மாற்றி காட்டுகின்றோம், சபதம் எடுத்திருக்கின்றோம், அடியோடு தமிழகத்தை மாற்றி காட்டுகின்றோம். வளர்ச்சினா என்னன்னு முதன் முதலாக தமிழக மக்களுக்கு மக்களாக உழைத்து வளர்ச்சியை பார்த்திருக்காங்க. கோயம்புத்தூர் திருப்பூர்ல பீனிக்ஸ் பறவையை போல் அவர்களுடைய உழைப்பு முதன் முதலாக அரசு சேரும் பொழுது வளர்ச்சி என்ன என்பதை தமிழகத்தினுடைய சொந்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருபத்தி ஆறு வரைக்கும் பார்ப்பாங்க. அதனால் மறுபடியும் உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல் தான் இருப்பேன். டெல்லி அரசியல் எனக்கு பிடிக்காத, அங்க போக மாட்டேன். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆணை தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வர வேண்டும் என்றால் இந்த இரண்டு ஆண்டுகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எழுநூத்தி சில்லற நாள்ல முழுவதுமாக அடிப்படையோடு தமிழக அரசியலை மாற்றுவது மட்டுமில்ல, வளர்ச்சி, நிஜ வளர்ச்சினா என்ன நாங்கள் காட்டப் போகின்றோம். தெளிவான ஒரு பார்வையோடு எல்லோரும் களமிறங்கியிருக்கின்றோம்.
தேர்தல் பயத்தின் காரணமாக தான் பிரதமர் வந்து அடிக்கடி தமிழகம், குறிப்பாக கோவை வந்து வந்திருக்காரு அப்படின்றது உங்களுடைய
என்ன, பிரதமருக்கு எண்பது சீட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு, எண்பது சீட். இன்னும் பிரதமர் அந்த பக்கம் போகவே இல்லை. என்ன பிரதமருடைய பிரச்சாரம் என்பது நார்தன் இந்தியாவில் ஆரம்பிக்கவே இல்லை பிரதமர் அவர்கள். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் தேர்தல் அறிவித்த பிறகு அரசு முறை பயணமாக இரண்டு நாள் பூட்டான்ல இருக்கார்.
இன்னைக்கு பிரதமர் அரசு முறை பயணமாக பூட்டான், நாளைக்கு பிரதமர் அரசு முறை பயணமான பூட்டான். இதனை தோல்வி பயம் தெரியுதா உங்களுக்கு? தேர்தல் அறிவித்த பிறகு ஏதாச்சும் ஒரு பிரதமர் அரசு முறை பயணமாக வெளிநாட்டுக்கு போய் பார்த்திருக்கீங்களா? இது தோல்வி பயமா? அதனால யாராவது உங்கள்கிட்ட அந்த கேள்வி சொல்லியிருந்தாங்க, எதிர்க்கட்சி நண்பர்கள் சொன்னாங்கன்னா அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம். தேர்தலுக்கு நடுவில் ஒரு பிரதமர் தன்னுடைய கமிட்மெண்ட்டை காப்பாற்றி அண்டை நாடு, பக்கத்து நாடு, நட்பு நாடு பூட்டானுக்கு போறாங்க. அது பூட்டானுடைய உயரிய விருது இன்னைக்கு பிரதமர் கிடைத்திருக்கு. பிரதமர் எதற்கு அடிக்கடி தமிழகம் வர்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் பெறக்கூடிய எம்பி மூலமாக தமிழகத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொண்டு வர்றாங்க. ஒரு ஒரு எம்பி எங்க இருக்கிறாங்களோ அடிப்படையோடு மாற்றி காட்டுகின்றோம். சபதம் எடுத்து பிரதமர் களமிறக்கி இருக்கின்றார். அந்த ஏழ்நூறு நாட்கள் மக்களுடைய அன்புல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற பிறகு அந்த ஏழ்நூறு நாட்கள் நீங்க களப்பணியை பார்த்து தமிழக மக்கள் முடிவு செய்வார்கள். இருநூத்தி முப்பத்தி நான்குல இருநூத்தி முப்பத்தி நான்கு பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். ஆனால் நாங்கள் ஒரு தேர்தலுக்கு ஓராண்டு இரண்டாண்டுக்கு வேலை செய்வர்கள் கிடையாது. கலாச்சார மாற்றத்திற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் இருக்கும்.
சார், திமுக தேர்தல் அறிக்கை பத்தி உங்க கருத்து?
திமுக தேர்தல் அறிக்கை அண்ணே, திமுகவுக்கு தேர்தல் வருவதும் தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும், அதன் பிறகு அடுத்த தேர்தல் அறிக்கை, அடுத்த தேர்தல் வந்த பிறகு மறுபடியும் அந்த அறிக்கையை டைப் அடிச்சு சிலிண்டர் நூறுரூவா குறைக்கணும்னு சொன்னா ஐநூறுரூவான்னு போடுவோம், பெட்ரோல் அஞ்சு ரூபான்னு சொன்னா முப்பது ரூபான்னு போடுவோம். இந்த தேர்தலும் பண்ண மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பெட்ரோல் இலவசமாக கொடுப்போம்பாங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பெட்ரோல் டீசல் இலவசம். வீட்டில் பைப் போட்டு விட்டுருவோம், நீங்க அப்படியே வண்டி கொண்டே ஓசை போட்டீங்கன்னா அப்படியே பெட்ரோல் உள்ள வந்துடும். அதனால் சகோதர சகோதரிகளே, வீட்டில் டாய்லெட் பேப்பர் இல்லை என்றால் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்துங்க. பொட்டணம் கட்டுறதுக்கு வீட்டில் நம்முடைய சகோதரிகள் சாமானை வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை கிழிச்சு பொட்டணம் கட்டுங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை நான் சவால் விட்டுக்கிட்டு இருக்கேன். இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து.